ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானினுடைய வழிபாடை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். 48 நாட்கள் தொடர்ந்து முருகப்பெருமானை நாம எப்படி வழிபாடு செய்யணும், என்ன தீபம் ஏத்தணும், இந்த 48 நாட்கள் விரதம் இருந்து நாம வழிபாடு செய்யும் போது இடையூறாக வரக்கூடிய தீட்டுக்கெல்லாம் நம்ம கணக்கு எடுத்துக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் பத்தி ஒரு தெளிவான ஒரு விளக்கமான ஒரு பதிவாக இது இருக்கும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு தேய்பிறை சஷ்டி ஆரம்பிக்குது. நாளைய தினத்துல ஆரம்பிக்கணும் விரதம். நான் 48 நாட்கள் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். முதல்ல இந்த 48 நாட்கள் நாம விரதம் இருக்கணும் அப்படின்னா இந்த 48 நாட்கள் முதல்ல என்ன கணக்கு, இதை ஏன் ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் இந்த ஒரு மண்டலத்திற்கு சொல்லக்கூடிய கணக்கு என்னன்னா 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 நவகிரகம், இதெல்லாம் நீங்க கூட்டினீங்கன்னா 48 நாட்கள் வரும். அப்ப இந்த 48 நாட்கள் ஒரு மண்டலம் நம்ம முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து நம்ம அவரை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்னலாம், நம்ம ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருப்போம். வேலை வேணும், நல்ல மனைவி வேணும், நல்ல கணவன் வேணும், வீடு வேணும், பங்களா வேணும், கார் வேணும் அப்படின்னு நிறைய லிஸ்ட் வச்சிருப்போம். இதெல்லாம் நம்மளுக்கு இது எதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப சிறந்ததோ அதை வந்து முருகப்பெருமான் கொடுப்பாராம். அப்ப எப்படி பாத்துக்கோங்க. அப்போ இந்த முருகப்பெருமானை நாம 48 நாட்கள் தொடர்ந்து எப்படி விரதம் இருந்து அவரை நாம வழிபாடு செய்யணும். முதல்ல இந்த விரதத்தை எந்தெந்த நாட்கள்ல நாம ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். இப்போ நாரதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விரதத்திலேயே சிறந்த விரதம் மகா கந்த சஷ்டி விரதம். அது 7 நாட்கள் வந்து நம்மளுக்கு நடைபெறும். திருச்செந்தூர்ல வந்து சூரசம்ஹாரம் வந்து பண்ணுவாங்க. அதுதான் முருகனுடைய விரதத்திலேயே ரொம்ப மிகச்சிறந்த விரதமாக சொல்லப்படுகிறது. இப்ப நம்மளுக்கு ஐப்பசியில வரும். இப்ப மாதா மாதம் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது வரும். அந்த நாட்கள்லையும் நாம இந்த விரதத்தை ஆரம்பிக்கலாம். நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல நீங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். உத்திரம், பூசம் இந்த நட்சத்திரத்துல வரக்கூடிய நாட்கள்லையும் நீங்க இந்த விரதத்தை ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழமைகள்ல நம்ம எந்த கிழமைகள்ல ஆரம்பிக்கலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகள்ல கூட நம்ம இந்த விரதத்தை வந்து ஆரம்பிக்கலாம். நிறைய பேர் எங்களுக்கு நாங்கள் வேலைக்கு போறோம், எங்களால வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க ஞாயிற்றுக்கிழமையில கூட நீங்க இந்த விரதத்தை ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த விரதத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி இந்த விரதத்துக்கு நம்ம தயாராகணும். ஏன்னா உடல் சுத்தமும் மன சுத்தமும் ரொம்ப முக்கியம். அதனால வீட்டை நீங்க முதல் நாளே நல்லா சுத்தம் பண்ணிட்டு நீங்க உங்களுடைய பூஜை அறையையும் நல்லா தயார் பண்ணி வச்சுக்கோங்க.
தயார் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நாளைய தினத்தில், நாளைக்கு தேய்பிறை சஷ்டி, தேய்பிறையா இருக்குதேம்மா நாங்கள் ஆரம்பிக்கலாமா, நாங்கள் ஒரு தொழில் வளர்ச்சிக்காக செய்கிறோம், நாங்கள் வந்துட்டு தேய்பிறையில் அதை ஆரம்பித்தா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் தேய்பிறை சஷ்டிலையும் ஆரம்பிக்கலாம், வளர்பிறை சஷ்டிலையும் ஆரம்பிக்கலாம். ஒன்றும் அதெல்லாம் தப்பே கிடையாது. முருகப்பெருமான் உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ கண்டிப்பாக கொடுப்பார், நீங்கள் எடுக்கக்கூடிய விரதத்தினை பொறுத்து. நாங்கள் 48 நாட்கள் ரொம்ப அதிகமாக இருக்குதேம்மா, எங்களால் 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சின்னது சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு ஒரு நோய் வந்திருக்குது, அதை போய் நம்ம டாக்டர்கிட்ட காட்டுறோம். இப்போ டாக்டர் என்ன சொல்வார், நம்மளுடைய நோயின் வீரியத்தை பொறுத்து அவர் வந்து மருந்து மாத்திரைகளில் குணப்படுத்தணுமா, ஆப்ரேஷன் பண்ணணுமா, இத்தனை நாட்கள் மருந்து எடுக்கணும், அப்பதான் உங்களுக்கு சரியாகும் அப்படின்னு உங்களுடைய நோயின் வீரியத்தை பொறுத்து அவர் வந்து கொடுக்குறார். அந்த மாதிரி நம்மளுடைய பிரச்சனைகள் அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா 48 நாட்கள் கடும் விரதம் இருந்து இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயம் முருகப்பெருமான் நீங்க கேட்டதை கொடுப்பார். இது வந்து தர்மத்திற்கு புறம்பாக இருக்கக்கூடாது, அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். இயற்கைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையும் வந்து முருகப்பெருமான் செய்ய மாட்டார். ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், இது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையானவற்றை விரதம் இருந்து முருகப்பெருமான் கிட்ட இருந்து பெற்றவங்க ஏராளம் பேர் இருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டத்துல நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், வருஷக்கணக்கா நான் பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த 48 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறுகிய காலம் மட்டுமே. ஆக நம்மளுடைய வேண்டுதல் எவ்வளவு முக்கியமோ, நடந்தே தீரணும் இது எனக்கு அப்படின்னா உங்களுக்கு 48 நாட்கள் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சுலபமாகத்தான் இருக்கும். உங்க வீட்டில் முருகப்பெருமானினுடைய படம் இருந்தாலும் சரி, இல்லை வேல் வச்சிருக்கிறீங்க, இல்லை நாங்கள் வந்துட்டு சின்னதாக ஒரு விக்கிரகம் வச்சிருக்கோம் அப்படின்னா கூட விக்கிரகம் வேல் வச்சிருக்கிறவங்க அபிஷேகம் செய்வது சிறப்பானது. அபிஷேகம் எல்லாம் செய்து செவ்வரளி மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. இல்லை செவ்வரளி மலர்கள்லாம் கிடைக்காதுமா எங்களுக்கு, எங்களுக்கு வந்து ஒரு செவ்வந்தி பூ தான் கிடைக்கும், மல்லிகை பூ தான் கிடைக்கும் அப்படின்னா கூட என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு ஷட்கோண தீபம் முருகப்பெருமானுக்கு இந்த ஷட்கோண தீபம் வந்து ஏத்தணும். நிச்சயம் அது வந்து ரொம்ப பலன் அளிக்கக்கூடியது. நிறைய பேர் வெற்றிலை தீபம் எல்லாம் ஏத்திட்டு வர்றாங்க. ஆனால் நம்மளுடைய ஆதி முன்னோர்கள் வழி வழியாக ஏற்றி கொண்டு வந்த தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சட்கோண தீபம். நம்மளுக்கு ஸ்டார் இந்த சட்கோணம் எப்படி போடணும்னு நம்மளுடைய பதிவிலேயே ஏற்கனவே நான் கொடுத்துருக்கிறேன். அதையும் பார்த்து நீங்க இந்த ஷட்கோணம் வரைந்து சரவணபவ அப்படின்ற 6 எழுத்துக்கள், இது வந்து முருகப்பெருமானின் பாஞ்சாட்சர மந்திரம். இந்த 6 எழுத்துக்களை எழுதி ஒவ்வொரு கோணத்திலையும் ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி தாமரை தண்டு திரி கிடைத்தால் ரொம்ப விசேஷம். நாங்க வெளிநாட்டுல இருக்கிறோம், வெளி ஊர்கள்ல இருக்கிறோம், இதெல்லாம் எங்களுக்கு இங்க கிடைக்காது அப்படிங்கிறவங்க பஞ்சு திரி போட்டு இந்த சட்கோண தீபத்தை ஏற்றலாம். ஏன் நாம 6 விளக்கு வந்து முருகப்பெருமானுக்கு ஏத்துறோம்? முருகப்பெருமானினுடைய 6 முகங்களின் காரணமாகவும் அவருக்கு 6 எழுத்தில் கொண்ட பஞ்சாட்சர மந்திரத்தின் காரணமாகவும் இந்த 6 தீபங்கள் நம்ம ஏத்துறோம். ஏத்திட்டு உங்களுக்கு நெய்வேத்தியமாக என்னென்ன வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, சக்கரை பொங்கல் வைக்கலாம். இல்ல 48 நாட்கள் தொடர்ந்து இருக்கணும்னு சொல்றீங்களேமா, நாங்க தினமும் சக்கரை பொங்கல் வைக்கணுமா அப்படின்னா நீங்க ஆரம்பிக்கிற முதல் நாள் சக்கரை பொங்கல் வச்சு ஆரம்பிங்க. மற்ற நாட்கள்ல எல்லாம் உங்க ஏதாவது எளிமையா வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் பால் வச்சுக்கலாம், கற்கண்டு வைக்கலாம், ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம், ஒரு நாள் பழங்கள் வைக்கலாம். இது மாதிரி 48 நாட்கள் நீங்க தொடர்ந்து வந்து ஏதாவது ஒரு சின்ன நெய்வேத்தியமாகவாவது நீங்க கண்டிப்பா வைக்கணும். வச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் நல்லா கம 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 கமன்னு காட்டணும். முருகப்பெருமானினுடைய திருப்புகழ், வேல்மாறல், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி, இதுல உங்களுக்கு எது தெரியுதோ அதை பாராயணம் பண்ணுங்க. எதுவுமே எங்களுக்கு தெரியாதுமா அப்படின்னா ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு தினமும் காலையில மாலையில ஏதோ எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்துல 108 முறை நீங்க இதை வந்து பாராயணம் பண்ணணும். பண்ணிட்டு முருகன் கிட்ட சங்கல்பமா முதல் நாள் நீங்க எடுத்துக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் என்னவோ அத முருகப்பெருமான் கிட்ட, எனக்கு உன்னுடைய காலடியில வந்து விழுந்துட்டேன், நீ தான் எனக்கு வந்து இந்த பிரார்த்தனையை நீ நடத்தி கொடுக்கணும், உன்னை விட்டா உறவுன்னு சொல்லிக்க இந்த உலகத்துல எனக்கு வேற யாருமே கிடையாது, கந்தா நீ இருக்க எனக்கு கவலை எதுக்கு, நீ தான் காப்பாத்தணும். தொடர்ந்து 48 நாட்கள் நான் இன்றிலிருந்து விரதத்தை துவங்குகிறேன், எனக்கு அதற்குண்டான மனோ தைரியத்தையும் ஒரு காப்பாளனாக உன் வேலை கொண்டு என்னை காத்தருள வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு சங்கல்பமா உங்களுடைய வேண்டுதலை எடுத்துக்கோங்க. அதற்கப்புறம் தொடர்ந்து நீங்க காலையோ மாலையோ முருகப்பெருமானை வந்து விரதம் இருந்து தொடர்ந்து 48 நாட்கள் வந்து நீங்க இந்த வழிபாட்டை செய்யணும். இப்ப தொடர்ந்து 48 நாட்கள் விரதம் இருக்கணுங்கிறீங்களே, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறவங்க, உங்களுக்கு உடல்நிலை நன்றாகத்தான் இருக்கிறது, தாராளமாக எங்களால 48 நாட்கள் விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க காலையில இருந்து மாலை வரைக்கும் உபவாசமாக இருந்துட்டு மாலை நேரங்கள்ல உங்க வீட்டுல தீபம் ஏத்தி வச்சுட்டு அதே மாதிரி உங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்ததற்கு பிறகு நீங்க விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம்.
தீபம் ஏற்றி இந்த சட்கோண தீபத்தை ஏற்றி.
மறுநாள் காலையில எழுந்திருச்சு நீங்க முருகப்பெருமானுக்காக ஒரு தீபத்தை ஏத்தி நீங்க உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லி சங்கல்பமாக எடுத்துக்கொண்டு அதற்கப்புறம் உங்கள் விரதத்தை நீங்க மறுபடியும் நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து 48 நாட்கள் செய்யலாம். இதுல மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறோம், எங்களால வந்து சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னா இடையில பால், பழங்கள் அது மாதிரி ஏதாவது எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தையும் நீங்க ஆரம்பிக்கலாம். இப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், இடையில மாதவிடாய் காலம் வரும், நாங்க என்னம்மா செய்வது அப்படின்னு பெண்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். நீங்க மாதவிடாய் காலம் 3 நாட்களோ 5 நாட்களோ நீங்க இடையில வந்துருச்சுன்னா அந்த நாட்களை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்க ஒரு 20வது நாள்ல வந்து நீங்க மாதவிடாய் காலம் வந்துருச்சு அப்படின்னா அந்த மாதவிடாய் காலத்தை ஸ்கிப் பண்ணிட்டு 21வது நாள் அப்படின்னு நீங்க விரதத்தை ஆரம்பிக்கலாம். முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அப்படி தொடர்ந்து 48 நாட்கள் தாராளமாக இந்த விரதத்தை இருக்கலாம். ஆண்களுக்கு இது வந்து பொருந்தாது, ஏன்னா அவங்க கண்டினியூஸாக 48 நாட்கள் தாராளமாக விரதம் இருக்கலாம். நம்மளுடைய வேண்டுதல் எவ்வளவு வீரியமிக்கதோ எவ்வளவு பெருசோ அந்த அளவுக்கு நம்மளுடைய விரதங்களும் வழிபாடுகளும் ரொம்பவுமே கடினமாகத்தான் இருக்கும். 48 நாட்கள் இருக்கணுமா அப்படின்னு கேட்டா உங்களுக்கு வேண்டுதல் நீங்கள் நினைத்தது நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா 48 நாட்கள் இந்த முருகப்பெருமானிடம் இருந்து வழிபாடு செய்து விரதம் இருந்து நீங்க முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்டதற்கு மேலாக முருகப்பெருமான் வந்து கொடுப்பார். அதுல எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். அதனால தொடர்ந்து நீங்க இந்த வழிபாட்டை வந்து செய்யுங்கள். நிச்சயம் கந்தன் வந்து உங்க கவலை அனைத்தையும் போக்குவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.